Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அவங்க கேட்ட கமெண்ட் என்ன அப்படின்னா, இந்த லைன் டேட் சிரப் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து எடுக்கலாமா, எனக்கு PCOD irregular periods இருக்குது, இந்த லைன் டேட் சிரப் வந்து எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அதே வீடியோ தான், மைலோ வந்து டீயில் போட்டு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, பால் எடுக்காதீங்க PCOD இருக்கோங்க அப்படின்னு, அந்த வீடியோவில் தான் அவங்க ரெண்டு கமெண்ட்டுமே கேட்டிருந்தாங்க. லைன் டேட் சிரப் ஏன் அவங்க எடுக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அது வந்து ரொம்ப நல்லது, அயன் சத்து இருக்குது, டேட்ஸு, ஸோ PCODக்கு வந்து அது நல்லதுன்ற மாதிரி. இன்னொருத்தவங்க மைலோ ஏன் கேட்டாங்கன்னு எனக்கே தெரியல. மைலோ அப்படின்றது இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்லேட் பவுடர் மாதிரி தான், சுகரு கொஞ்சமாக வந்து சாக்லேட், அது ஒரிஜினல் டார்க் சாக்லேட்டாக இருந்தால் கூட அது ரொம்ப நல்லது தான். பட் சுகர் கண்டென்ட் தான் அதிகமாக இருக்கும். ஒரிஜினல் டார்க் சாக்லேட்லாம் பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கூட. ஸோ மைலோ பவுடர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு கொடுக்குறாங்கன்னா அதில் நிறைய சுகர் தான் இருக்குது, அது கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. மைலோன்னு கிடையாது, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், விமன்ஸ் ஹார்லிக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சுகர் தான் அதில் நிறைய இருக்கும். ஸோ அது வந்து எடுக்காதீங்க. இந்த லைன் டேட் சிரப் வந்து எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க, அது நல்லதுன்னு நினச்சி கேட்குறாங்க. ஆனால் அதுலேயும் பார்த்திங்கன்னா சுகர் வந்து நிறையா இருக்கும். கூடவே இன்னொன்று என்ன அப்படின்னா, அதில் வந்து அது கெட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக அது வந்து பதப்படுத்தியிருப்பாங்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு. ஸோ அதை பார்க்கும்போதே தெரியும் அது ஒரிஜினல் சிரப் கிடையாது. நீங்கள் வந்து டேட்ஸை ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா அது ஒரு கலரில் இருக்கும். லைன் டேட் சிரப் பார்த்திங்கன்னா நல்லா கிளாஸியாக ஷைனிங்காக வந்து இருக்கும், தேன் மாதிரி இருக்கும் பார்க்க. ஸோ அது வந்து சுகரோட சிரப், அதில் வந்து ஒரு ஃப்ளேவர் ஆட் பண்ணி கொஞ்சமாக மேபி டேட் சேர்த்துருப்பாங்க. பட் அதுவுமே எனக்கு நம்பிக்கை இல்லை, முழுக்க முழுக்க அது சுகராக தான் இருக்கும். டேட்ஸோட கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக என்றைக்காவது எடுக்கலாம். உங்களுக்கு மேபி அந்த டேஸ்ட்டு பிடிக்குது. ஏன்னா நானுமே வந்து ஸ்கூல் போகும்போதெல்லாம் சின்ன வயசில் அது எடுத்த அந்த ஞாபகம் வந்து எனக்கு இருக்குது. அது டேஸ்ட் வந்து கொஞ்சம் தேன் மாதிரி இருக்கும். மேபி உங்களுக்கு அது பிடிக்குது அப்படின்னா அதை நீங்கள் என்றைக்காவது ஒன்ஸ் இன் அ ஒயில் வந்து நீங்கள் பாலில் கலந்து ஏதோ எடுக்கலாம். ஆனால் அதை நீங்கள் வந்து ஹெல்த்துன்னு நினச்சி தயவு செஞ்சு எடுக்காதீங்க, அது ஹெல்தி கிடையாது. உங்களுக்கு டேட்ஸ் மூலமாக ஒரு அயன் இருக்குல்ல, அந்த சத்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் கிடையாது. 3 பேர் சம்பளத்தை நைட்டு ஊற வச்சு அதை காலையில் அரைச்சி அதை நீங்கள் பாலில் கலந்து எதுலையாவது கலந்து நீங்கள் எடுக்கலாம். அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சத்து. பேர்ச்சம்பளத்தை வாங்கி நீங்கள் பண்ணுறது. இந்த பாட்டிலில் கிடக்கிற லைன் டேட் சிரப் இல்லை வேறு எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் பாலில் கலந்து எடுக்கிறீங்கன்னா அது நீங்கள் 2 ஸ்பூன் ஜீனியை போட்டு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அதில் வந்து சுகர் தான் நிறையா இருக்கும். அதை வந்து தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க ஹெல்தின்னு நினச்சி. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து அந்த ஹெல்த் மிக்ஸ் ஆகட்டும், இல்லை இந்த மாதிரி எடுக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி வேணும்னா அதுக்கு பதிலாக பாதாம், பிஸ்தாவை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி அதில் நாட்டு சர்க்கரை கலந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அது ஒரு விதமான டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அந்த சத்து மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே வந்து கடையில் இருக்கிற சத்து மாவை காட்டிலும் வீட்டில் நீங்கள் மில்லட்ஸ் போட்டு வீட்டில் நீங்கள் நட்ஸ் போட்டு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். வீட்டில் பண்ணும்போது அது உங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும், கடையில் வாங்கும்போது அதோட குவாலிட்டி நமக்கு வேறு மாதிரி இருக்கும். டேஸ்ட்டுக்காக அது நல்லா தான் இருக்கும். பட் ஹெல்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது தான். லயன் டேட் சிரப் எடுக்கணுன்னா அது சுகர் தான், டேஸ்ட்டுக்காக எடுத்துக்கோங்க, ஹெல்த்துக்காக எடுக்காதீங்க. ஹெல்த்துக்காக எடுக்கணுன்னா வீட்டில் 3-4 பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு அதை கிரைண்ட் பண்ணி அதை பாலில் கலந்து எடுங்க. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.